அவளை பார்த்தவுடன் சிரிக்கத் தொடங்கினார்கள். ஆனால் அவளோ சிரிக்கவே இல்லை. பழைய சைக்கிளும் பழைய உடையும் அவளிடம் இருந்தாலும் அவளோ சாதாரணவள் இல்லை. ஒரு கல்லூரி, ஒரு ரகசியம், ஒரு பெண்ணின் நிலை மாறும் ஆரம்பம். கல்லூரியின் முதல் நாள் மீரா கல்லூரிக்குள் அடித்துக் கொண்டு வருகிறாள் ஒரு பழைய சைக்கிளில். அவளது உடை எளிமையானது. ஒரு பழைய பைக்கும் பழைய பையுமே அவளுடைய உடைமைகள் போல தெரிகின்றன. ஆனால் அவளது முகம் மட்டும் ஒரு கோபமோ சிரிப்போ இல்லாத நிரம்பிய அமைதி. அவள் நுழையும் தருணம் கூட சிலரை சிரிக்க வைத்தது. காலேஜ் வாசலில் நின்று கொண்டிருந்த சில மாடர்ன் லுக்கிங் பெண்கள் அவளை பார்த்து கிண்டல் செய்ய ஆரம்பித்தார்கள். ஏய் பாருடா, நம்ம காலேஜ்க்கு இன்னும் டொனேஷன் வரலைனா நம்ப நேரில் வருதே என்று ஒருத்தி சிரித்தாள். வேற ஒருத்தி, பாக்கறதுலே கவிதை இருக்குதே, கஷ்டப்படுற கவிதை என்று இன்னொருத்தி சொல்ல அந்த குழுவே சிரிக்க தொடங்கியது. மீரா எதுவும் பேசவில்லை, சிரிக்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. அவளது மௌனமாக கல்லூரிக்குள்ளே நடந்தாள். அவளது பையில் இருந்தது ஒரு பழைய நோட்புக். அவளது விரலில் சுழன்றது வெறும் ஒரு பழைய பேனா. ஆனால் அந்த பெண்தான் இந்த கதையின் நாயகி. அவளது பையிலும் புன்னகையிலும் எதுவும் புதுமை இல்லையென்றாலும் அவளது எண்ணங்களில் மட்டும் ஒரு விஞ்ஞானியும் ஒரு போராளியுமாக இருந்தாள். அவள் மனதுக்குள் சொன்னாள், என்ன பார்த்துக்கிறாங்க, சைக்கிளையா, உடையையா, இல்லை என் வாய்ப்பையா சொன்னாள். அந்த நாள் முடிவில் மீரா தனக்குள் ஒரு முடிவுக்கு வந்தாள். நாளைய முதல் நாள் நான் இன்னும் பேச மாட்டேன், ஆனா வாசிக்க ஆரம்பிப்பேன். அவளது பிளான் ஆரம்பித்தது. யாரும் அதை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள். தொடரும் பகுதி மூன்று. தோல்வியாய் தோன்றிய தொடக்கம்.